Hello friends, welcome to serial neram. இப்போ த்ரீ த்ரீ செவன் எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றதான் பார்க்க போகிறோம். போன தடவை எதில் முடிச்சு அப்படின்னா, அவங்க அம்மா மீனாட்சி அம்மன் சாமி முன்னாடி அவங்க அம்மா மேலே குணசேகரன் சத்தியம் பண்ணுறாப்புல, இந்த மாதிரி சக்தி குடும்பத்துக்கு என்னால் எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணுறாப்புல. அதை அவங்க அம்மா நம்பிட்டாங்க. சரி, நான் இப்போ அதோட இப்போ அதோடைய கண்டினியூ அப்படியே அதால் சத்தியம் முடிச்சோடனே வாமா போய் அந்த டேபிள் வந்து உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் போய் உட்காடுறாங்க. உட்காந்தோடனே இவங்க நாலு பேரும் மேலே போயிட்டாங்க. யார்? ரேணுகா, நந்தினி, பார்கவி ப்ளஸ் தர்ஷினி அம்மா நாலு பேர் மேலே போயிட்டாங்க. இந்த மாதிரி இந்த மேலே போய் புலம்புறாங்க. இம்புட்டு நேரம் அந்த கிழவி நம்மக்கிட்ட போய் சண்டையை போட்டுட்டு இருந்துச்சுல, இம்மா அழுது புலம்பிட்டு இருந்துச்சு. இப்போ பெரியம்மா வந்தோடனே அவர் பொய் சத்தியம் பண்ண உடனே அப்படியே எல்லாமே நம்பிடுச்சு. பார்த்தியா, இந்த ஆளை இப்போ இதில் இந்த இதோட விடவே கூடாது, எப்படியாவது தண்டனை வாங்கி கொடுக்கணும், த ஜனனிக்கு எப்படியாவது காலை போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கால் போடுறாங்க. பட் not ரீச்சபிள்னே வந்துகிட்டே இருக்குது. மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணுறாங்க, பட் not reachable தான் வருது. ஒன்றுமே புரிய மாட்டேங்குது உங்களுக்கு. அந்த சமயம் பார்த்து க கீழே டைனிங் ஹால் காமிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வக்கீல் வக்கீல் போலீஸ் ஃபோன் பண்ணுறாப்புல. அண்ணே, நான் நான் அந்த மாதிரி தர்மர் பேசுகிறேனே, இந்த மாதிரி உங்களை வந்து குண்டா சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆர்டர் போட்டாங்கண்ணே, நீங்கள் எப்படியாவது வீட்டில் இருக்கிற இருந்துடாதீங்க, எப்படியாவது தப்பிச்சு வெளியில் போயிருங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்படி குணசேகரனுக்கு பெரிய கோவம் வந்துருச்சு. என்னது, நான் தப்பிச்சு போவா, நீ என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஆமாண்ணே, இந்த மாதிரி இந்த உங்கள் வீட்டு பிள்ளை ஜனனி சக்தியும் பொழைச்சிக்கிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜட்ஜுக்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க உங்களை பற்றி, இல்லாதது பொல்லாத என்னென்னமோ சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அவன் ஜட்ஜு மேடம் ஆர்டர் போட்டாங்க உங்களை குண்டா சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு, அதனால் நீங்கள் வீட்டில் தயவு செஞ்சு இருக்காதீங்க, உள்ளே போனால் வெளியிலே வர முடியாது, அதனால் எப்படியாவது அந்த இதை பேசி வெளியில் போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே வரட்டும், நான் என்ன வரட்டும் நான் பார்த்துக்கிறேன், என்ன பண்ணுறேன் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு குணசேகரன் ரொம்ப ஆ ஆக்ரோஷம் அடைஞ்சு உடனே எந்திரிச்சு சேரை பின்னாடி தள்ளி போட்டு மீனாட்சி அம்மன் சாமி முன்னாடி வரட்டும்டா, எவன் வந்தாலும் வரட்டும்டா, என்னை என்ன பண்ணுறான்னு நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார ஃபோனை கட் பண்ணிட்டு உட்காராப்புல. உடனே யாருக்குமே என்ன ஒன்றுமே என்னன்னு புரியல. அப்படியே என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உடனே அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னப்பா என்னாச்சு, கதிர் கேட்குறாப்புல, என்னென்ன என்னாச்சு அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே அவங்க அம்மாவை பார்த்து அப்படியே கோவத்தோட குணசேகரன் சொல்கிறாப்புல, இம்புட்டா நீ சக்தியை பற்றி பேசினால, சக்தியை நான் காப்பாற்றுறேன்னு சொன்னேன்ல, இப்போ சக்தியும் அந்த ந நெட்டக்கோக்கு ச சக்தி பொண்டாட்டியும் ரெண்டு பேரும் சேர்ந்து இது எல்லாத்துக்குமே நான் தான் காரணம், என்ன நடந்துச்சு அது எல்லாத்துக்குமே நான் தான் காரணம்னு சொல்லி என் மேலே கே கேஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ போலீஸ் என்னை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வர்றதுக்குன்னு சொல்லி எனக்கு கால் வருது அப்படின்னு சொன்னோடனே அப்படியே அவங்க அம்மாவுக்கு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. ஐயோ, இம்புட்டு நேரம் சக்தியை காப்பாற்றுறான்னு சொல்லி பெரியவன்ட்ட சொன்னமே, இப்போ சக்தியை இவன் பெரியவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கானே, என்ன பண்ணுறதுனே அம்மாவுக்கு ஒன்றும் புரியவே இல்லை. உடனே அந்த சைடு இப்போ பார்த்தா அந்த ஜட்ஜி மேடம் அப்பாயின்மெண்ட் பண்ண ஏதோ புதுசாக ஐயாத்துரை பாண்டியன் ஒரு எஸ்பி அப்படியே அவர் புதுசாக இன்ட்ரடக்ஷன் காமிக்கிறாங்க. அவர் உள்ளே வந்து இந்த மாதிரி ஜனனியை கூப்பிட்டு இந்த மாதிரி உங்கள் கேஸ் ஸ்டடியை படித்து பார்த்தேன், கேஸ் ஃபைலை எல்லாமே இந்த மாதிரி கரெக்டாக இருக்குது, நீங்கள் முதல்ல சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் போலீஸோட ஹெல்ப்போடையே உங்களை பிடி அவங்க உங்கள் ஹஸ்பண்டை பிடிச்சிருந்துருக்கலாம், ஆனால் நீங்கள் சொல்லலை அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை சார் அவங்க மிரட்டிட்டாங்க, அதனால தான் பயந்துக்கிட்டு ஹஸ்பண்டோடைய உயிருக்கு எதுவும் ஆகிருமோ அப்படின்ற ஒரு பயத்தில் தான் நான் அந்த மாதிரி இப்போ சொல்லலை. சரி பரவாயில்ல, இந்த மாதிரி உங்களான உங்களை மாதிரி துணிச்சலான பெண்கள் சமுதாயத்தில் இருக்கிறது ரொம்ப கம்மி தான். அது மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி குணசேகரன் மாதிரி உள்ள ஆட்கள் வந்து உங்களை அடக்கி வச்சுருவாங்க. இருந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட என்னென்னோ க கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, இனிமேல் அந்த மாதிரி எதுவும் நடக்காது. இதுக்கெல்லாம் ஜட்ஜி மேடம் என்னை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க, நான் ப்ராப்பராக இந்த ஆக்ஷன் எடுத்து அவங்க குண குணசேகரனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுறேன். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து உங்கள் கேஸோடைய இதுக்கு வந்து ஐஓவாக இருந்தது வந்து குற்றவை மேடம் தானே அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் சார்னு சொன்னோடனே, இப்போ நான் அவங்களவே நான் நியமிக்க ஆர்டர் போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட அவங்களே கூப்பிடுங்க, அவங்களே இந்த கேஸ் ஃபைலை சார்ஜ் எடுத்துக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர்கிட்ட ஆர்டர் போடுறாரு. ஓகே சார்னு சொல்லிட்டு அவர் இன்ஸ்பெக்டர் வெளில போயிட்டார். உடனே அந்த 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 ரவுடிகளுக்கு துணைப்பான அந்த ராமசாமி மெய்யப்பனுக்கு துணைப்பான அந்த இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு, உனக்கெல்லாம் ஆறு மாதம் சஸ்பென்ஷன்லாம் பத்தாதியா, சம்பளம் வாங்குறதெல்லாம் இங்கே, ஆனால் விசுவாசத்தை காட்டுறது அங்கேயா, உனக்கெல்லாம் ஆறு மாதம் கிடையாது, உனக்கு மேலே என்கொயரி கமிஷன் நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஆர்டர் போட்டாங்க. இவன் மேலே என்கொயரி கமிஷன் வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆளுக்கு போலீஸ்காரங்க டென்ஷனுக்கு மேலே டென்ஷன் ஆகிடுச்சு. ஜோஜோ நம்ம வேலை போயிருமோன்னு ஒரு பயத்தில் போயிறாப்புல. சரி மேடம், இன்றைக்கி எதனாலும் வெளியில் வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எதனாலும் க்ளீனாக மெசேஜ் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்காங்க. அப்படியே சரி ஓகே அப்படியே பிளான் பண்ணிகிட்டே இருக்காங்க, என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்னு சொல்லி பிளா பிளான் பண்ணுறாங்க. அப்படியே இந்த சைடு வீட்டை காமிச்சோன்னா அப்படியே குணசேகர ஒரே டென்ஷனில் இருக்காப்புல. கதிருக்கு அங்கிட்டு இங்கிட்டு ஃபோன் வருது, ஞானத்துக்கு அங்கிட்டு இருந்து ஃபோன் வருது. அப்படியே ஞா ஞானத்தோடைய ஃப ஃபோனில் சொல்கிறாங்க, வக்கீல் சொல்கிறாப்புல, அண்ணா இந்த மாதிரி அண்ணனை எப்படியாவது வீட்டை விட்டு வெளில போய் சொல்கிறேங்க, குண்டா சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆர்டர் போட்டாங்க, போலீஸ் டீம் ஃபார்ம் பண்ணி எப்போ உங்கள் எப்போ வேணாலும் உங்கள் வீட்டுக்கு வந்துடலாம், அரெஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது, அதனால் தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளில போயிருங்க, உள்ளே போனால் வெளில வர முடியாது, ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மட்டும் தலைமறைவாக எடுத்துக்கோங்க, பின்ன எல்லாத்தையும் நம்ம செத்த எல்லாம் அந்த பார்த்துக்கிறேன், அதுக்குள்ளே இந்த கேஸை நான் அப்படியே இந்த சொல்யூஷன் என்ன பண்ண முடியும் பண்ணிடுறேன்னு சொல்கிறாப்புல. உடனே ஞானம் வந்து அண்ணன் எப்படியாவது வெளில போயிருவோம்னே, வெளில போனோடனே நான் தப்பிச்சுக்கலாம்னே அப்படின்னு சொன்னோடனே குணசேகரனுக்கு இன்னும் கோவம் வந்துருச்சு. என்ன வெளியில் போய் நீ தலைமறைவாக இருக்க சொல்கிறியா, நான் போய் த தலைமறைவாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கே கேட்டோடனே, இல்லைண்ணே தலைமறைவாலாம் இருக்க வேணாம், நம்ம போய் அவங்கள பதுங்கி இருந்து எப்படி அடிக்கலாம் அப்படின்றத பிளான் பண்ணுவோம், அதாவது தப்பிச்சு போகலாம் அப்படின்றத தான் ஒரு சுற்றி வளைச்சி வேறு மாதிரி ஞானம் சொல்கிறாப்புல. வெளில போய் அவங்கள எப்படி பதுங்கி இருந்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு குணசேகரன் எழுந்துச்சு போக போகிறாங்க. குணசேகரன் ஞானம் கதிர் அப்படியே எல்லா பேரும் தர்ஷினி ரேணுகானந்தினி எல்லா பேரும் தடுத்துட்டு இருக்காங்க, யாரும் வெளில போகக்கூடாது, அவங்க போலீஸ் வர வர எங்கே இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. பட்டு அறிவு கட்சி அறிவு அறிவு கட்சி அன்பு கட்சியும் சாதுரியமாக பயன்பட்டு அவங்கள வெ வெளியில் போக விடாமல் உள்ளதை தடுத்திருந்து அவங்க அன்பு கட்சியோட ரூம்குள்ளே போட்டு மூணு பேர்த்த பூட்டி வச்சுட்டு இவங்க மூணு பேர்த்த வெளியில் அனுப்பிட்டாங்க. உடனே தர்ஷினி வந்து ச ஜனனி கால் போடுறான். கால் போட்டோடனே சித்தி என்னாச்சு, சக்தி எங்கே இருக்கா, சக்தி சித்தப்பா எங்கே இருக்காரு என்ன ஏதுன்னு கேட்டோடனே நாங்களும் இங்கே சேஃபாக தான்ப்பா இருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே, இந்த மாதிரி அவங்க மூணு பேர் உள்ளே தானே வீட்டில் தானே இருக்காங்கன்னு சொல்லி அங்கேருந்து ஜனனி கேட்குறான். கேட்ட உடனே ஐயோ மூணு பேர் இப்போ தான் தப்பிச்சு போகிறாங்க, ஏதோ மெசேஜ் இருந்துச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி அப்படின்னு சொன்னோடனே ஜனனிக்கு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. இன்னும் இப் இப்போ தான் இங்கே பேசினே அதுக்குள்ளே அவங்க த தப்பிச்சு போகிறாங்களா, என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, ஆமாம் அவங்களுக்கு யாரோ மெசேஜ் கொடுத்துட்டாங்க, பின்ன மெசேஜ் யார்கிட்டருந்து ஃப்ளாப் ஆகுதுன்னு சொல்லி ஜனனி யோசிச்சுட்டே இருக்கா. அப்படியே அதோடய அந்த எபிசோட் முடிச்சிட்டாங்க. இன்னும் அடுத்து அவளுக்கு ஃபஸ்ட்டு சந்தேகம் யார் அந்த நம்மகிட்ட யார் கேஸ் ஃபைலை ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொன்னார், அந்த ஆள் இந்த மாதிரி ஃபோன் பண்ணிட்டாரான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் என்ன நடக்குது என்ன நடக்குன்றதை க்ளீனாக பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.